அத்தியாயம் 9. காலையில் சூரிய உதயத்துக்கு முன் வழக்கம் போல விழிப்பு ஏற்பட்டு விட்டது. கண்களை மூடி கைகளை சிரசின் மீது வைத்து குவித்து 5 வினாடி என் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்ட பின் வலதுபுறமாக திரும்பி மஞ்சத்தின் கீழே உள்ள பாதம் தாங்கியில் காலை வைத்தேன். ஆனால் இறங்கவில்லை. இறங்கத் தோன்றவில்லை. என்ன வேண்டியிருக்கிறது இந்த அரண்மனை வாழ்வும் சக்கரவர்த்தி பதவியும் என்று ஒரு சலிப்பு உண்டாயிற்று. தீபம் அழுது வடிந்து கொண்டிருந்ததால் மங்கலான வெளிச்சமே பரவியிருந்தது. எந்த பணியாளையும் கூப்பிடாமல் எழுந்து நானே அதன் திரிகளை தூண்டிவிட்டேன். ஔஷதம் அருந்திய நோயாளி போல அறை இப்போது ஒரு புத்துணர்வு பெற்றது. நானும் பெற்றேன். தலைமாட்டில் எப்போதும் வைத்திருக்கும் ஆன்றோர்களின் நூலில் ஒன்றை எடுத்தேன். ஏதாவது ஒன்றை எடுத்து ஏதாவது ஒரு பக்கத்தை புரட்டி கண்களில் படும் வாசகத்தை படிப்பது என் வழக்கம். அன்று என் கையில் கிடைத்த நூல் ஞானேஸ்வரி. கோதாவரி கரையில் பிறந்து நாடெங்கும் பக்தி கனல் எழுப்பிய ஞானேஸ்வர் இயற்றிய நூல் அது. பிரித்ததும் கண்ணில் பட்ட வாசகம், வீடு என்கிற சுமையை விட்டுவிட்டு ஓடப்போகிறேன் என்கிறாய். ஆனால் உன்னுடைய உடல் என்கிற சுமை உன்னோடுதானே வரும். பெற்றோரையும் சகோதரர்களையும் உற்றார்களையும் உறவினர்களையும் விட்டுவிட்டு ஓடப்போகிறேன் என்கிறாய். ஆனால் உன்னுடைய அகங்காரம், உன்னுடைய ஆசை, உன்னுடைய கோபதாபம் யாவும் உன்னுடன் தானே வரும். எனக்காகவே இப்போதுதான் சொன்ன வாசகம் போல் இருந்தது. தொடர்ந்து சிறிது நேரம் படித்தேன். இறைவன் இட்டிருக்கும் பணியை அவனுக்கே அர்ப்பணமாக பிரத்யட்ச நோக்கோடு ஆக்கப்பூர்வமான இதயத்தோடு செய்ய வேண்டும் என்று மகா ஞானேஸ்வர் வற்புறுத்தியிருந்தார். என்னை நானே தட்டி எழுப்பிக் கொண்டேன். எனக்கு தெய்வம் விதித்திருந்த 100,000 கடமைகளை மறந்து சென்ற சில தினங்களாக எங்கெங்கோ புத்தியை சிதறடித்துக் கொண்டிருக்கிறோமே என்று என்னை நானே திட்டிக் கொண்டேன். இனிமேல் ஒரு மன்னனுக்குண்டான கடமைகளில் மதியை செலுத்த வேண்டும் என்று தீர்மானித்தேன். காலையில் செய்ய வேண்டிய வேலைகளை தவறாமல் செய்தேன். நல்லெண்ணெய் குடித்து முடித்த பின் பளு தூக்கும் பயிற்சியை செய்தேன். முன்னை காட்டிலும் சிறிது குறைவாகவே தூக்க முடிகிறது என்பதை அறிந்தபோது அதிர்ச்சியாக இருந்தது. மனம் பலவீனப்படும் போது உடலும் சேர்ந்து பலவீனப்படுமோ? பளு தூக்கும் தண்டில் மேலும் 2 இரும்பு குண்டுகளை சேர்த்து கொண்டு தூக்கியவாறு இருந்தபோது வாசலில் பல்லக்கு வந்து நிற்பதும் என் அன்னை நாகலாம்பிகை இறங்கி வருவதும் தெரிந்தது. பளுவை இறக்கி வைத்துவிட்டு, வாருங்கள் அம்மா, என்ன இத்தனை காலையில் என்று முன் சென்று வரவேற்றேன்.
என்னவோ உன்னை பார்க்க வேண்டும் போலிருந்தது கிருஷ்ணா.
என்று கூறி என்னை அணைத்துக் கொண்டு உச்சி மோர்ந்தார். நல்ல வேளை சீக்கிரமாக வந்துவிட்டீர்கள். கொஞ்சம் தாமதித்திருந்தால் இந்த கிருஷ்ணனை அணைத்துக் கொண்டிருக்க முடியாது.
ஏன் ஏன் கிருஷ்ணா அப்படி சொல்கிறாய்?
<laughs> என்னுடைய அடுத்த வேலை உங்களுக்கு தெரியாதாம்மா? உடம்பு பூராக எண்ணெயை தடவிக்கொண்டு வியர்வை வருகிற வரையில் உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பேன். அப்போது என் உடம்பை தொடக்கூட உங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்க எப்படி அணைப்பீர்கள்? <laughs> அன்னையாருக்கு முகத்தில் சிறுநகை அரும்பியது.
கிருஷ்ணா, நீ உக்கர நரசிம்மசுவாமி மாதிரி குடலை மாலையாக போட்டுக்கொண்டு ரத்தம் வழிய காட்சியளித்தாலும் உன்னை கட்டிக்கொண்டு முத்தம் கொடுக்க தயங்க மாட்டேன். எந்த கோலத்தில் இருந்தாலும் என் பிள்ளை என் பிள்ளைதான். ராத்திரி முழுவதும் எனக்கு சரியான தூக்கமில்லை கிருஷ்ணா.
எனக்கும் அப்படித்தான் என்று சொல்ல நினைத்தவன் சொல்லாமல் நிறுத்திக் கொண்டு, அடடா, ஏனம்மா அப்படி?
இரண்டு விஷயம் உன்னிடம் பேச வேண்டும்.
முக்கியமான விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும் போது 2 விஷயம் 3 விஷயம் என்று அவர் பீடிகை போட்டுக் கொள்வார். கேட்பவர் அப்போதுதான் உன்னிப்பாக கேட்பார் என்பது அவருடைய உபாயம். சொல்லுங்கள் அம்மா.
உன் தந்தை என் கனவில் வந்தார் நேற்றிரவு.
சகஜம்தானே?
கண்களில் நீர் தழும்ப என்னிடம் ஏதோ கெஞ்சுகிற மாதிரி தோன்றியது. அதன் பிறகு என்னால் தூங்க முடியவில்லை. இரவு முழுவதும் யோசித்தேன். புரிந்தது.
என்னம்மா?
உன்னுடைய தமையனார் புஜபல வீர நரசிம்மரின் பிள்ளையான சிறுவனையும் உன் சகோதரர்களான ரங்கன், அச்சுதன் ஆகியோரையும் சந்திரகிரி கோட்டையில் சிறை வைத்திருக்கிறாயே, அது நியாயமா? அதைத்தான் உன் தந்தை வருத்தத்தோடு நினைவுபடுத்துகிறார். எப்பொழுது அந்த 3 பேரையும் விடுதலை செய்யப் போகிறாய்?
தாங்கள் நினைப்பது 2 விஷயங்களில் தப்பு அன்னையே என்றேன் நானும் அவருடைய அதே பேச்சு முறையை கையாண்டு. முதலாவதாக, அது நான் செய்த காரியம் அல்ல, அப்பாஜி செய்தது. அவர் எது செய்தாலும் ராஜ்யத்தின் நன்மையையும் என் நன்மையையும் கருதித்தான் செய்வார் என்பது தங்களுக்கு தெரியாதா?
யார் செய்திருந்தாலும் சரி, அது எனக்கு உடன்பாடில்லை கிருஷ்ணா. ரங்கனும் அச்சுதனும் என் சக்களத்தியின் பிள்ளைகள்தானே. அவர்கள் எப்படியோ ஒழியட்டும் என்று எல்லா சாதாரண பெண்களையும் போல என்னால் நினைக்க முடியவில்லை. என் வயிற்றில் பிறக்கவில்லையே தவிர என் கணவரின் பிள்ளைகள்தானே அவர்கள்.
என்னால் அதற்கு பதில் கூற இயலவில்லை. நான் ஆட்சி பொறுப்பு ஏற்றதும் எனக்கு எதிரிகளாக யாரும் கிளம்பிவிடக் கூடாது என்று அப்பாஜி முடிவு செய்தார். எனவே சந்திரகிரி கோட்டையில் அவர்களை தங்க வைத்திருக்கிறார்.
நான் சொன்னேன், அவர்களை சிறையில் அடைத்திருப்பதாக தாங்கள் எண்ணுவது இரண்டாவது தவறு அம்மா. அரண்மனையில் இருக்கிறார்கள். அதை விட்டு வெளியே போகாமல் காவல் வைத்திருக்கிறோமே தவிர அவர்கள் சகல சுகபோகங்களும் அனுபவிப்பதற்கு வசதி செய்திருக்கிறோம். சந்தேகம் இருந்தால் தாங்களே ஒரு முறை நேரிலே சென்று பார்த்துவிட்டு வரலாம். என் பதில் அவருக்கு திருப்தி தரவில்லை. என்னதான் என்னை தைரியசாலி என்று உலகம் நம்பினாலும் உள்ளூர எனக்குள் அச்சம் உண்டு. சென்ற வருடம் ஒரு நாள் இரவு நகர சோதனைக்கு போயிருந்த போது ஒரு சத்திரத்தின் வாசலில் இரண்டு வயோதிகர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டது முதல் அந்த அச்சம் ஏற்பட்டிருந்தது
அது என்னவோ நானும் பார்த்து விட்டேன். ராஜாவின் மகன்தான் ராஜாவாக வருவான் என்பது நிச்சயமில்லை என்றாகிவிட்டது. 200 வருஷ சரித்திரத்தை பார், புரியும்.
என்று ஒரு வயோதிகர் மற்றவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அது முதல் நானும் யோசித்து பார்க்கிறேன். விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சரித்திரம் அப்படித்தான். எந்த வம்சமும் முழுசாக தழைத்து வளர்ந்தது கிடையாது. அதனால்தான் என் மீது பகைமை கொள்ளக்கூடிய தளபதிகள், உறவினர்கள் யாரையுமே முற்ற முழுக்க நான் நம்புவதில்லை. இன்னும் உண்மையை சொல்வது என்றால் பிரதம மந்திரி அப்பாஜியை கூட சில சமயங்களில் நான் சந்தேகிப்பது உண்டு. இதையெல்லாம் நான் அன்னையிடம் சொல்லவில்லை. அது இருக்கட்டும். இரண்டு விஷயம் என்னுடன் பேச வேண்டும் என்றீர்கள். ஒன்றைத்தானே சொல்லியிருக்கிறீர்கள்.
பார்த்தாயா, மறந்தே போனேன். கிருஷ்ணசுவாமி கோயிலில் சில இடங்களை செப்பனிட வேண்டியிருந்தது. அதிகாரிகளிடம் சொன்னால் தச்சர்கள், கருமான்கள், கொல்லத்துக்காரர்கள், சிற்பிகள் யாருமே தற்சமயம் கிடைப்பதில்லை என்கிறார்கள். பக்கத்தில் ஏதோ புதிய நகரம் கட்டிக்கொண்டிருக்கிறாயாமே, அங்கே போய்விட்டார்கள் என்கிறார்கள். என்ன அது?
<laughs> அது ஒன்றுமில்லை
உன் சிரிப்பை பார்த்தால் ஏதோ ரகசிய திட்டம் போல் இருக்கிறது. சொல்லிவிடு.
என்றார் உரிமையுள்ள அதட்டனார குரலில். ரகசியம் எதுவும் இல்லை அம்மா, உண்மைதான். ஒரு புதிய நகரம் எழுப்பி வருகிறேன். சாலை, தண்ணீர், கோவில், கடைவீதி முதலிய எல்லா வசதிகளும் செய்து வருகிறேன். இங்கே உள்ள செல்வந்தர்கள் அங்கே மாளிகை கட்டிக் கொள்ளும்படி சொல்லி வருகிறேன். நகரம் முழுமையடைந்ததும் ஒரு நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் தாங்கள்தான் தங்கள் திருக்கரத்தால் அதற்கு திறப்பு விழா செய்ய வேண்டும்.
நானா?
ஆமாம் தாயே, அது தங்களுக்கு மரியாதை செய்யும் பொருட்டு நான் கட்டும் புதிய நகரம். தங்கள் பெயரால் அதற்கு நாகலாபுரம் என்று பெயர் வைக்க இருக்கிறேன்.
ஓ, அப்படியா? மிகவும் சந்தோஷம் கிருஷ்ணா. ஆனால்
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.